Hello viewers, welcome back to Speak and Win with English channel. Public exam March 2nd +2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆரம்பமாகுது. இப்போது தான் நமக்கு ஒரு ஞானோதயம் வரும். எப்படியாவது எல்லா சப்ஜெக்ட்லையும் 90க்கு மேலே மார்க்ஸ் வாங்கணும்னு. முடியுமா? ஐயோ பயமாக இருக்க. பயப்பட வேண்டாம், கட்டாயம் உங்களால் முடியும். Yes, you can. இப்போது இருந்தே படிக்க தொடங்கினால் 100% 90க்கு மேலே நம்ம மார்க் கட்டாயம் வாங்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு நாளில் எவ்வளோ நேரம் படிக்கலாம், எப்படி சீராக படிக்க வேண்டும், எப்படி எல்லா சப்ஜெக்ட்லையும் 90க்கு மேலே மார்க்ஸ் வாங்குவது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தொடங்கினாலும் 90+ மார்க் வாங்க முடியுமா? முடியும். இன்னும் 3 மாதம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் பிளான் பண்ணுறோம். Second, discipline plus hard work is equal to success. First plan பண்ணுறோம். இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். தேவைன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கோல் எல்லா சப்ஜெக்டிலும் அபவ் 90 மார்க்ஸ் வாங்குவது. இது நவம்பர் மாத கடைசி, அநேகமாக மிட்டம் எழுதி கொண்டிருப்பீங்க. ஓரளவு எல்லா பாடங்களிலும் என்ன படிக்கணுங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் மந்த் நமக்கு என்ன மந்த் வருது? டிசம்பர் மாதம். So half yearly exam full portion நம்ம எழுத போகிறோம். இது வந்து நமக்கு ஒரு ப்ராக்டிஸ் டைமாக எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், நிறைய ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. Next comes January first revision test start ஆகும். இந்த டைமில் நம்ம டீச்சர்ஸ் சில கொஸ்டின்ஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் கவர்மெண்ட் கொஸ்டின்ஸை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டட் ஆகிருக்கும். அந்த கஷ்டமான கொஸ்டின்ஸ் எல்லாம் இந்த மந்த் எப்படியாவது கவர் பண்ணிவிடுங்க. Next comes February month. இப்போ நீங்கள் செகண்ட் ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க. இந்த மந்தில் திரும்பவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியுதா என்பதையும் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வச்சு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தினமும் எவ்வளோ நேரம் படிக்க வேண்டும்? ஸ்கூல் டேஸாக இருந்தால் 4 to 5 hours படிக்கலாம். வீக்கெண்ட்ஸ் அல்லது ஹாலிடேயாக இருந்தால் 6 to 8 hours படிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கூல் டேஸில் எப்படி படிக்கலான்னு பார்க்கலாம். ஸ்கூல் டேஸில் நம்ம 6 o'clock எழுந்தோன்னு வச்சுக்கோங்களேன். 6 to 7 நேற்று படித்ததை திரும்பவும் படிங்க. முக்கியமான பாயிண்ட்ஸையும் மனப்பாடம் செஞ்சு கொள்ளுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வரும். ஈவினிங் 5 o'clock வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். 5 to 7 ஒரு 2 hours, அதாவது கஷ்டமான சப்ஜெக்டை படிங்க. நீங்கள் மேத்ஸ் குரூப்பாக இருந்தால் மேக்ஸோ அல்லது ஆர்ட்ஸ் குரூப்பாக இருந்தோ எக்கனாமிக்ஸோ படிங்க. Next 7:30 to 8:30 PM, இது ஒரு 1 hour இருக்குது. இப்போ கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ஸோ ஈஸியான சப்ஜெக்ட், அதாவது English அல்லது தமிழ் படிங்க.
8:30 to 9:30 இப்போ கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும். அப்போ என்ன செய்யலாம்? ஒரு சின்ன டெஸ்ட் எழுதலாம். 2 மார்க்ஸ் கொஸ்டினோ அல்லது 3 மார்க்ஸ் கொஸ்டினோ வச்சு எழுதி பாருங்கள். ஓகே, இப்போ உங்களுக்கு ஸ்கூல் டேஸில் எப்படி பிளான் பண்ணி படிக்கணும்னு ஓரளவு கிளியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்மளுடைய வீக்கெண்ட்ஸ் அல்லது ஹாலிடேஸில் ஒரு 6 to 8 hours படிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஓகே, நம்ம ஒரு 7 o'clock உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன். 7 to 9 2 hours இருக்குது. இப்போ நம்ம வழக்கமான கஷ்டமான சப்ஜெக்டை முதல்ல ஆரம்பிக்கிறோம். மேக்ஸாக இருக்கலாம் அல்லது காமர்ஸாக இருக்கலாம். அடுத்தாக்கில் ஒரு 10 o'clock உட்காருங்க. 10 to 12 திரும்பவும் 2 hours இருக்குது. இப்போ அடுத்த சப்ஜெக்ட் போங்க. இதுவும் கஷ்டமான சப்ஜெக்ட், ஃபிசிக்ஸோ அல்லது எக்கனாமிக்ஸோ எடுத்து படிங்க. நெக்ஸ்ட் 2 to 4 திரும்ப 2 hours இருக்குது. இப்போ நமக்கு கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? பழைய பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸை வச்சு எழுதி பாருங்கள். இப்பொழுது டைம் வந்து 6 o'clock, 6 to 7 1 hour. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஏற்கனவே நம்ம ஒரு டெஸ்ட் எழுதியிருக்கோம் இல்லையா, அதை திருத்துங்க. திருத்தி பார்த்துட்டு என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை படிங்க. லாஸ்ட்டாக 8:30 to 9:30 ஒரு 1 hour எடுத்துக்கலாம். இந்த டைமில் கிராமரோ அல்லது பேராகிராஃபோ எழுதி பாருங்கள். ஃபைனல் ஃபெப்ரவரி மந்த் தினமும் ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பரை ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணவும். 3 hours last 5 years public question பேப்பர்ஸை வச்சு எழுதி பாருங்கள். மறக்காமல் டைம் செட் பண்ணி எழுதி பாருங்கள். Second, focus on presentation and handwriting. இது ரொம்ப முக்கியம். Third, revise all formulas, map and grammar. நாலாவது பாயிண்ட்டாக நல்லா தூங்குங்க, மனசை காமாக வச்சுக்கோங்க. இது லாஸ்ட் மினிட் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். ஓகே, இப்பொழுது உங்களுக்கு ஸ்கூல் டேஸில் எப்படி படிக்கணும், ஹாலிடேஸில் எப்படி படிக்கணும் என்பது ஓரளவு தெளிவாக இருப்பீர்கள். நான் கொடுத்திருக்கிற டைம் படி தான் ஃபாலோ பண்ணணுங்கிறது கட்டாயம் இல்லை. இது ஒரு மாடல் தான். நீங்களே உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப டைம் செட் செஞ்சு கொள்ளுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போவது சப்ஜெக்ட் வைஸ் டிப்ஸ். ஒவ்வொரு சப்ஜெக்ட் டீச்சரும் உங்களுக்கு எப்படி படிக்கணும், எதுவெல்லாம் இம்பார்ட்டன்ட் என்று ஏற்கனவே சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறது ஜென்ரல் டிப்ஸ். மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லி ரிவைஸ் ஃபார்முலாஸ், அதே மாதிரி மாடல் சம்ஸ் ப்ளஸ் ப்ராப்ளம்ஸ், இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு 10 to 15 sums daily practice பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. Next comes science. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் டயக்ராம்ஸ், டெஃபினேஷன்ஸ் அண்ட் எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் இதை கவனமாக எழுதி பாருங்கள். அப்பப்போ ஷார்ட் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இது பின்னாடி ரிவைஸ் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி 5 வருஷத்துக்குள்ள கொஸ்டின்ஸ் பேப்பர்ஸை வாங்கி அதை கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுங்கள். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் லெட்டர் ரைட்டிங் அண்ட் பேராகிராஃப் இது ரெண்டும் கட்டாயம் எழுதி பார்க்கணும். அதேமாரி டெய்லி கிராமர் அதை கொஞ்சம் எழுதி பாருங்கள். கிராமர் மட்டும் இல்லை, ஒன் வேர்ட் மார்க்ஸும் கட்டாயம் இங்கே எழுதி பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது உங்களை 90+ மார்க்ஸ் வாங்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபைனலாக சில revision techniques சொல்லித்தரேன். 5 வருட பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸை எடுத்து அதில் எந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரிப்பீட்டடாக வருது என்பதை நோட் பண்ணி அதை கொஞ்சம் தரவாக இருக்க பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒரு 10 to 15 minutes நாம் ஒழுங்காக பிளான் செய்தபடி ஃபாலோ பண்ணிடுறோமா என்பதையும் செக் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ எப்போவும் படிக்கிறோம், எழுதி பார்க்குறோம், அப்புறம் கரெக்ட் பண்ணி பார்க்குறோம். அது கரெக்டாக இல்லைன்னா நம்ம அதை திரும்பவும் படிக்கிறோம். இது ஒரு செயின் மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொண்டே இருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஸ்டடி வித் ஃபுல் ஃபோக்கஸ். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மொபைல் ஃபோன் கட்டாயம் தேவையில்லை. அதே மாதிரி ஒரு படிக்கிற 1 ஹவருக்கு அப்புறம் 1 1.5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது, படித்தது எல்லாம் ஞாபகம் இருக்கணும்னா ஒரு 7 ஹவர்ஸ் ஸ்லீப் கட்டாயம் தேவை. நல்லதே நடக்கும் என்று நினைங்க. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணினா மட்டும் போதாது, நம்பிக்கையும் வேண்டும். ஸோ இந்த வீடியோவில் 90 மார்க்ஸ்க்கு மேலே எல்லா சப்ஜெக்ட்லையும் வாங்குவது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்த்தோம். கொஞ்சம் லென்த்தி தான், ஆனால் ஒவ்வொரு பாயிண்ட்டும் முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி தேவை உள்ளவர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.